தவெக மாநாட்டில் ஐந்து பேர் பலி. விஜய் மீது கைது நடவடிக்கை. சுற்றி வளைத்த காவல்துறையினர். அதிர்ச்சியில் தொண்டர்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை பாரபத்தியில் நடைபெற்றது. சுமார் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான பொதுமக்கள் கூடிய இந்த மாநாடு பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் பல்வேறு சொதப்பல்களுடன் நடந்து முடிந்திருக்கிறது. இதனை ஒன் இந்தியா நேரடியாக களத்தில் இருந்து பதிவு செய்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையின் அருகே பாரபத்தியில் நடைபெற்றது. அண்ணா, எம்ஜிஆர் ஆகியோரின் புகைப்படங்கள் மாநாட்டின் மேடை உச்சியில் வைக்கப்பட்டு விஜயின் நான் வர்றேன் என்ற வசனத்துடன் தொண்டர்கள் வரவேற்கப்பட்டனர். இரண்டு நாட்களுக்கு முன்பாக தவெக மாநாட்டு நாளன்று மழை பெய்துவிடக்கூடாது என்று சிலர் யாகம் செய்ததாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. ஆனால் தவெக மாநாடு நடந்த இடத்தில் வெயில்தான் கொளுத்தியது என்றே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் அதிகாலையிலேயே தவெக மாநாட்டிற்கு வந்த தொண்டர்கள் மீண்டும் தங்களின் கார்கள், வேன்கள், பேருந்துகளுக்கு செல்லத் தொடங்கினர். ஒரு சிலர் தங்களது இருக்கை பறிபோய்விடுமோ என்ற அச்சத்தில் வெயிலிலேயே காத்திருந்தனர். பதினோரு மணியளவிலேயே வெயில் உச்சத்திற்கு வந்த நிலையில் இரண்டு மணிக்கெல்லாம் தவெக தொண்டர்கள் பலரும் மயக்கம் போடத் தொடங்கினார்கள். ஒரு கட்டத்தில் எங்கு திரும்பினாலும் பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள் மயக்கம் போடுவது வழக்கமான ஒன்றாக மாறியது. அதேபோல் ஆம்புலன்ஸ் சத்தமும் மாநாட்டு திடல் அருகே கேட்டுக்கொண்டேதான் இருந்ததாம். கடந்த இரண்டு மாதங்களாக மதுரை விமான நிலையம் பகுதிதான் இந்தியாவிலேயே அதிக ஹிட்டான இடம் என்று தொடர்ச்சியாக அறிவிக்கப்பட்டு வந்தது. மாநாட்டு திடலோ மதுரை விமான நிலையத்திலிருந்து வெறும் ஆறு கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கிறது. இதனை முன்பாகவே சிந்தித்து மாநாடு ஏற்பாடுகளின் போது மேற்கூரை அமைத்திருக்கலாம். மேற்கூரை அமைத்திருந்தாலே பலரும் நிம்மதியாக மாநாட்டில் அமர்ந்திருப்பார்கள். கேரவனிலிருந்து நேராக மாநாட்டு திடலுக்கு வரும் விஜயிடம் நிர்வாகிகள் யாராவது இதனை சொல்லி புரிய வைக்கலாமே. திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளின் மாநாடு பெரும்பாலும் மேற்கூரை அமைக்காமல் நடக்காது. அப்படி மேற்கூரை அமைக்காமல் நடத்தப்பட்டால் அந்த மாநாடு இரவு நேரத்தில் நடக்கும். இதனை தவெக மனதில் வைப்பது எதிர்காலத்தில் அக்கட்சியின் தொண்டர்களுக்கு மிகவும் நன்மையை அளிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் வெயிலால் பாதிக்கப்பட்ட பலரும் மாநாட்டிலிருந்து பாதியிலேயே கலைந்து சென்றார்கள். அதேபோல தவெக மாநாட்டில் பங்கேற்றவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலும் உருவாகியுள்ளது. அது என்னவென்றால் உணவு பற்றாக்குறைதான். தவெக தொண்டர்கள் பலரும் உணவுக்காக பல கிலோமீட்டர் தூரம் பயணிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டதாம். மாநாட்டு திடலுக்கு அருகில் வேறு ஹோட்டல்களும் இல்லாததால் அங்கு அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்ட தரம் குறைந்த உணவுகளை வாங்க வேண்டிய சூழலும் ஏற்பட்டுள்ளது. அதேபோல் மாநாட்டில் பங்கேற்ற தொண்டர்களை கையாள கேரளாவிலிருந்து பவுன்சர்களை அழைத்து வந்தது மிகப்பெரிய பின்னடைவை உருவாக்கியது. இந்த சூழ்நிலையில்தான் தவெக மாநாட்டில் வெயில் தாங்க முடியாமல் கிட்டத்தட்ட ஐந்து பேர் பலியாகியுள்ளதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இன்னும் பல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறதாம். இதன் காரணத்தினால் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாம். அநேகமாக விஜய் இன்னும் ஓரிரண்டு நாட்களில் இதன் காரணத்தினால் எந்த நேரமும் கைது செய்யப்படலாம் என்ற அதிர்ச்சியும் தகவல்களும் வெளியாகி வருகிறது.